ஹலோ காய்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மூலக்காட்டில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு தான் மேலே ஏற போகிறோம். ஆக்சுவலாக மலை மேலே ஜாலியாக ஏற போகிறோம். ஃபுல்லாக மலை, எல்லாருமே ஜாலியாக நனைஞ்சாச்சு. மொத்தம் யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பேர் போகிறோம் இங்கேருந்து. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஓகே, அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க மலை மேலே ஏறிடலாம்.
எப்படிடா சந்தோஷமா ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டு இருக்க?
வாழ்றதுக்கு ஒரு வாழ்க்கை, செய்யறதுக்கு ஒரு வேலை, லவ் பண்றதுக்கு ஒரு மனசு, அது இருந்தா போதும், யாரு வேணா ஹாப்பியா இருக்கலாம் சார். ஒரு மனுஷனுக்கு குறை இருந்தாலும் அவன் மனசு நல்லா இருந்தா அந்த ஆண்டவன் எப்படியாவது கடைசியில அவனை ஜெயிக்க வச்சிருவார்.
இத பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம்தான்.
கைஸ், மேலே ஏறுறதுக்கு இங்கே சாமி கும்பிட்டு டேரெக்டாக மேலே ஏறிடலாம். கை இன்னும் எவ்வளோ தூரங்க இருக்கு? உங்களுக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, எங்களுக்கு முக்கால்வாசிக்குதா? இதுக்கு இதுக்கே பாதி உயிர் போகுது. ஐயோ, மேலே மட்டும் ஏறி பார்த்தோம்னா வேற லெவலில் இருக்கும். அதுக்காக தான் கஷ்டப்பட்டு ஏறிட்டே இருக்கோம். எவ்வளோ ஆக்சுவலாக பேசக்கூட முடியல, அவ்வளோ தூரம் மூச்சு வாங்குது.
கால் வாசி தான் கூட்டி வந்துருக்கிறீங்க, பாதி தூரம் இல்லை.
கால்வாசி தான் இருக்குது. இன்னும் எவ்வளோ தயவாக இருக்கு?
ஆச்சு ஆச்சு, என்ன பா இப்போ என்ன கால் வாசி தான் ஏறி இருக்கிற?
கால்வாசிக்கே வா, சத்தியமாக முடியல.
ஆ.
ஆயா கூப்பிட்டு போயிடுவாங்களா? ஓகே, அம்மா கூடவே இருந்தாங்கன்னா ஓகே. என்னங்க மலையிலே மாட்டிக்கிட்டேங்க? அங்கேயே மலையில மாட்டிக்கிட்டோம், அங்கே மலையில மாட்டிக்கிட்டோம். Mettur ண்ணா இல்லை வந்துடுவோண்ணா, அவ்வளோதான்.
எத்தனை மணிக்கு போச்சு? ஒரு மணி நேரம் ஆயிருமா?
இன்னும் எவ்வளோ நேரம்? கால் மணி நேரத்து இல்லையா? ஆ
நாலு மணி நேரத்துக்கு பாதிக்கிறது.
இல்லை, வயசு பசங்க தான் டக்குன்னு ஏறிடுவோம். அப்படி தான் சொல்லுவோம் பாருங்க. இங்கே உட்காந்துக்கிட்டோம், ஏற முடியல. இனிமேல் யாராவது வயசு பையங்க அப்படி ஏறட்டுன்னு சொல்லிட்டோம். சத்தியமாக முடியல. ஆ நீங்கள் பார்த்து போங்கம்மா.
சாமி பார்க்க மழை புயல் வெள்ளம் எது வந்தாலும் சரி கண்டிப்பாக நாங்களாம் சாமி பார்க்க வருவோம். ஒரே விஷயந்தான், எல்லாருமே நல்லா இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். அந்த ஒரே விஷயத்துக்காக தான் இவ்வளோ தூரம் எல்லோரும் கஷ்டப்பட்டு மேலே ஏறுறாங்க.
என்ன கண்ணு அந்த மலையில செல்ல எடுத்துக்கிட்டு வர?
அக்கா முடியலக்கா,
நானும் இப்படியே தான் சாமி முடியாத போன பெருமாளை கும்பிட்டுக்கிட்டே போ சாமி. நான் உன்னோட முட்டு கட்டான கால் வலிக்க வச்சுக்கல,
நானும் வரதுலேருந்து பெருமாளை கும்பிட்டே தான் வரேன், சீக்கிரம் வந்துடுன்னு வரமாட்டாதுக்கா.
கும்பிட்டுக்கிட்டே போ, உனக்கு அனைத்து பிரச்சனையும் அவர் தீர்ப்பாரு. நான் அப்படிதான் கும்பிட்டுக்கிட்டே போய் பாதி தூரம் போனதும் எனக்கு கால் வலி நிறுத்திட்டாரு.
ஆ
நான் நம்ம டாக்டர் கிட்ட பாத்துக்கிட்டு இருந்தாலும் ஒன்றரை வருஷமா நடையல சாமி.
சரி சரிக்கா.
இன்னைக்கு இவ்வளவு தூரம் நடந்தது டாக்டர் வீட்டுக்குள்ளேயே சரியான இடத்துல மேடு பள்ளம் நடக்கூடாதுன்னாரு.
ஆ நீங்கள் அதேமாரி ஏறிட்டீங்க, கால் வலி இல்லைங்களா?
இங்க வந்த வேட்டி இப்ப போய் சாமி, இப்ப உங்க போன வேட்டி கால் வலி இல்லை சாமி.
ஆ
ஆப்ரேஷன் பண்ற கண்டிஷனுக்கு எனக்கு உடம்பு எலும்பு தேய்மானம் நரம்பு நசுங்கி இப்ப இங்க போயிட்டு நான் அவ்வளவு தூரம் போய் என்னை எப்படி கூட்டிட்டு போய் சேர்த்து ஏன்னு கும்பிட்டுக்கிட்டே போனேன்.
ஆ சரி, பெருமாள் காப்பாற்றிட்டார் எப்படியோ.
காப்பாத்திட்டாரு கண்டிப்பா. உனக்கு எந்த பிரச்சனைனாலும் அவர் காப்பாத்துவாரு. அவர் மேலேயும் பாரு.
எனக்கு வேறு நிறையா பிரச்சனை இருக்குமா, அதுக்காக தான் மேலே ஏறுறேன்.
நானும் உன்ன மாரி குடும்ப பிரச்சனை அனைத்து பிரச்சனையும் கொண்டுட்டு போய் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஐயருக்கிட்ட பூ எலுமிச்சுதான் எங்க ஊர் ஐயரு சொல்லி வாங்கிட்டு என் கவலையெல்லாம் தீர்க்கணும்னு உளுந்து கும்பிட்டு வந்த நீ கும்பிட்டு வா.
ஆ சரிம்மா, ஓகேம்மா, நன்றி நன்றி. பார்த்து போங்கம்மா நீங்கள்.
ஆ சரி கண்ணு, சரி.
நல்லா வேண்டிக்கிறேம்மா, கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். என் பிரச்சனைலாம் இன்னையோட தீரணும்னு நான் வேண்டிக்கிறேன். பெருமாளே காப்பாற்று பெருமாளே, உன் பிள்ளை உன்னை தேடி வந்துகிட்டே இருக்கேன் மேலே. அப்பாடா, இப்போ தான் எனக்கு கால் வலி போயிருச்சு. பெருமாள் நினச்சதும் மேலே ஏறுறேன். யோ பெருமாள் நினச்சிட்டே மேலே ஏறியா, கால் வலியெல்லாம் வராது. இங்கே பாருங்க, பிள்ளை ஒன்று இருந்துச்சா அதை நினச்சிட்டு மேலே ஏறானா. இவனுக்கு ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் உனக்கெல்லாம் தீரவே தீராதரா. பெருமாளே காப்பாற்று பெருமாளே, உன் பிள்ளைய மேலே வந்து சேர்த்துரு சீக்கிரமா. எல்லாருமே சொன்ன விஷயம் கொஞ்சம் தூரம் தான் கொஞ்சம் தூரம் தான்றாங்க. இன்னமும் அந்த கொஞ்சம் தூரம் வரவே இல்லை காய்ஸ். வா, ஒரு பக்கம் மழை பெய்யுது, இன்னொரு பக்கம் மழையில் ஏற முடியல. ரெண்டு மழையும் போட்டு பாடா படுத்துது காய்ஸ்.
அண்ணா என்ன எவ்வளோ தூரம்ண்ணா? ஏன்னா கொஞ்சம் தூரமா? அதே டைலாக்கு முடியல.
வந்துட்டீங்க வந்துட்டீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா?
ஆ, இந்த சமணம் தான் கொஞ்சம் தூரம் கோயில்.
ஓகே தல, நன்றி நன்றிண்ணா.
ஆ
இருக்காங்களா மக்கள்?
ஆ இல்லை, பூஜை எல்லாம் இருக்கிறாங்க.
ஓகேண்ணா. கைஸ் நாளைக்கு வரைக்குமே பூஜை இருக்காம்மா. கைஸ் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கேருந்து மேலே பார்த்தீங்கன்னா நம்மள மேட்டூரோட சரௌண்டிங்கு அவ்வளோ அழகாக தெரியும். அந்த வியூ பாயிண்ட்டை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கைஸ் எல்லாருமே நம்புகிற ஒரே ஒரு விஷயம் சாமி மட்டும்தான். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லாருமே மேலே ஏறி வந்து இந்த சாமி கும்பிட்றாங்க. நம்மளோட கஷ்டங்களும் சீக்கிரமாக சரியாகும்னு சொல்லிட்டு இந்த சாமியை ப்ரே பண்ணிக்கிறேன். கோயில் பக்கத்துலேயே ஆக்சுவலாக வந்தாச்சு. அதை காட்டுறேன் காய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கைஸ் கோயிலுக்குள்ளே போக போகிறோம்.
வா.
மேட்டூர்ண்ணா
எப்படி எந்த தரத்துல வந்தீங்க சொல்லாதீங்களா?
இதில் பெருமாள் சாமி எல்லாத்தோட கஷ்டமும் சீக்கிரமாக சரியாக போகணும்,
ஆ
எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்.
ஆ
அதுக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தோம்.
நல்லா கோவிந்தா நாராயணா.
நாளைக்கு பூஜை இருக்காண்ணா?
நாளைக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா தான் இருக்கணும்னா கிளம்பிடுவாங்க.
ஆ
ஆர்டர் இருந்தாலும் செய்வாங்க.
ம்
ஆர்டர் வரணும்னா வீட்டுல ஊருக்கு காலையில் கிளம்பிடுவாங்க.
கைஸ் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்ததான் அந்த வியூ பாயிண்ட் அழகாக நம்ம போய் பார்த்துடலாம். ஆக்சுவலாக இருட்டு போகுது, அஞ்சே கால் ஆயிடுச்சு மணி. இன்னும் முக்கால் மணி நேரம் தான் இருக்குது. மழை வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சீக்கிரமாக போய் முடிச்சுட்டு நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பலாம். ஓகே கைஸ் வாங்க. போச்சுரா போச்சுரா, மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கைஸ் இது மேலே ஏறினா வேலை முடிஞ்சுச்சு. அழகான மேட்ரை அவ்வளோ அழகாக நம்ம பார்க்கலாம். ஓகே காய்ஸ் வாங்க மேலே ஏறலாம். காய்ஸ் கஷ்டப்பட்டு எப்படியும் மேலே ஏறி வந்தாச்சு. அந்த வியூ பாயிண்ட்டை காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கேருந்து பார்க்கவே அது வேற லெவலில் இருக்கு.
காய்ஸ், இங்கே வந்து நம்ம ஏறும்போது எல்லாருமே சொன்ன ஒரே விஷயம், நம்ம மனசுக்குள்ள என்ன நினச்சிட்டு நம்ம ம- மலை மேலே ஏறுறோமோ அது வந்து கண்டிப்பாக நிறைவேறும்னு சொன்னாங்க. இங்கேருந்து கிளைமேட் சொல்லணும்னா சான்ஸே இல்லை. கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இருட்டிடும். நாங்கள் எப்படி இறங்க போகிறோன்னு தெரில. இங்கேயே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் நாங்கள் இங்கேயே இருக்க போகிறோம். ஜாலியாக இங்கே இயற்கை எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு தான் நம்ம கீழே இறங்க போகிறோம். காய்ஸ், இப்போ தான் அந்த பனிமூட்டமே அழகாக மூவ் ஆகிட்டு இருக்கு. பாருங்க, வேற லெவலில் இருக்குது. காய்ஸ், நான் லைஃப்பில் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த பனிமூட்டெல்லாம் நம்ம பக்கத்தில் வந்துட்டே இருக்கிறது. அதுவும் நம்ம Mettur இல் வர்றதுன்றது அது ஒரு வேற லெவல் தனி சந்தோஷமே தான் இருக்குது. ஸோ காய்ஸ், நீங்களே பாருங்கள், அந்த பனி அப்படியே பக்கத்தில் வந்துட்டே இருக்குது. எங்களால் குளிர் கூட கண்ட்ரோல் பண்ணவே முடியல. குளிரும் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. காய்ஸ், நாங்கள் சாமி கும்பிட்ட கோயிலே தெரில, அந்த அளவு பனிமூட்டம் சூழ்ந்துருச்சு. காய்ஸ், டைம் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரில. ஆக்சுவலாக அந்த பனிமூட்டம் வந்து எங்களை அப்படியே ஃபுல்லாக சூழ்ந்துருச்சு. நான் அந்த பிளேஸை உங்களுக்கு காட்டுறேன், ஒன்றுமே தெரியாது. நீங்கள் வேணால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எப்படி தெரிஞ்சிருந்த பிளேஸை வந்து இப்போ சுத்தமாக தெரில ஆக்சுவலாக. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ரொம்ப இருட்டிடுச்சு. நம்ம இங்கேருந்து கிளம்பிடுறோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இங்கேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வேற மாதிரி சந்திக்கலாம் காய்ஸ். Okay guys, bye.